Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe idli, dosa, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியான கார சட்னி பார்க்க போகிறோம். road kadai thakkali chutney சுவையாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் தக்காளி சட்னி செய்து கொடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சட்னி ருசிக்காகவே ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரோட்டுக்கார கார சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு மிக்சி ஜாரில் பத்து சின்ன வெங்காயம் தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா அதுக்கு பதில் பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்குங்க. அஞ்சாறு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். இதில் தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் சட்னி நல்லா ருசியாக இருக்கும். கால் கேஜி அளவுக்கு தக்காளி பழம் மேலே இருக்க கெட்டி பகுதியெல்லாம் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்க்காமல் இது கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. ஸ்டவ் மேலே கடாயை சூடுபடுத்தி மூணு டீஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. இது சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ எண்ணெயோடு நல்லா வதக்கி கொடுத்துட்டு மேலே மூடி போட்டு மிதமான தீயிலே இதனுடைய பச்சை வாசனை போய் நல்லா இறண்ண பிரிஞ்சு வரும். அந்த பக்குவம் வர அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துருக்கேன். எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி பார்த்திங்கன்னா அரை லிட்டர் அளவுக்கு சேர்க்குறேன். தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க. அப்போ தான் இந்த சட்னி ரொம்ப ருசியாக இருக்குங்க. road kadai thakkali chutney பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியாக தாங்க இருக்கும். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு சட்னி பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா கொச்சி வரட்டுங்க. இப்போ சட்னி கொச்சதுக்கப்புறம் இதை அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இதில் நம்ம இட்லி மாவு சேர்த்துக்கலாம். அதிக புளிப்பு சுவை இல்லாத இட்லி மாவாக நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்திருக்கேன். கால் டம்ளர் தண்ணீரில் கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்குங்க. இட்லி மாவு இல்லைன்னா அதுக்கு பதில் பச்சை அரிசி மாவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணீரில் கரைச்சிட்டு சேர்த்துக்குங்க. ஆனால் இட்லி மாவு சேர்த்து செய்யும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் பச்சை அரிசி மாவு சேர்த்துக்குங்க.
இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சட்னியை பார்த்திங்கன்னா மிதமான தீயிலே ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா இதனுடைய பச்சை வாசனை போய் நல்லா கொச்சிருச்சுங்க. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் போல் வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் போல் கொதிக்க வச்சு இப்போ நம்ம சட்னி இறக்கிடலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பொடியாக நறுக்குனா மல்லித்தழை சேர்த்துருக்கேன். இந்த வெல்லம் சேர்த்து இந்த road kadai thakkali chutney செய்யும்போது ரொம்ப ருசியாக இருக்குங்க. அந்த புளிப்பு சுவை காரத்தெல்லாம் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்மளுடைய road kadai thakkali chutney ரெடி ஆகிடுச்சிங்க. மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கும் இந்த தக்காளி சட்னிக்கும் எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. சப்பாத்தி, ஊத்தாப்பம், dosa இது எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த road kadai thakkali chutney வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகள் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.